வின்டேஜ் மியூசியத்தில் புறம் தொட்டு அகம் மகிழ்ந்த கண் பார்வையற்ற மாணவர்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள பிள்ளையார்பட்டியில் காரைக்குடியை சேர்ந்த பழமை ஆர்வலரும் லேனா என்ற லட்சுமணன் என்பவர் வின்டேஜ் கார் மற்றும் கேமரா மியூசியத்தை நடத்தி வருகிறார். போற்றப்பட வேண்டிய வரலாற்று பொக்கிஷங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதில் முன்னோடியாக செயல்பட்டு பல லட்சம் மதிப்புள்ள பழமையான கார்கள் மற்றும் கேமராக்களை தேடி தேடி சென்று வாங்கி அவற்றை ஒருங்கிணைத்து செட்டிநாடு வின்டேஜ் கார் மற்றும் கேமரா மியூசியம் என்ற பெயரில் அருங்காட்சியகத்தை அமைத்துள்ளார். இங்கு தாமஸ் ஆல்வா எடிசன் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதில் முதன் முதலில் கண்டுபிடித்த மோனோகிராஃப் ஆடியோ ரெக்கார்டர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டின் கவிஞர் கண்ணதாசன் பயன்படுத்த Plymouth car, Austin car, British motor car, Standard Herald car, jeep, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தோராம் ஆண்டின் செவரலெட் கார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் பழமையான போர்டு கார், அந்த காலம் லாம்பி scooter, Luna auto, Harley Davidson Bullet என பழமையான வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. அது மட்டுமின்றி ஆரம்ப காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அரை அளவிலான camera, Polaroid instant camera, digital single lens camera, cigarette lighters, pocket வடிவிலான டிவி, மைக்ரோ டேப், விரல் விட்டு சுற்றி மற்றவரை அழைக்கும் பழமையான டெலிபோன்கள், டாய்ஸ், கிராமபோன்கள், மாட்டு வண்டி என பார்ப்பவரை குதூகலிக்க தூண்டும் பல்வேறு வகையான பொக்கிஷங்கள் இங்கு உள்ளன. பிள்ளையார்பட்டிக்கு வரும் வெளி மாவட்டம், வெளி மாநிலம் மற்றும் வெளிநாடுகளை சேர்ந்த ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இந்த மியூசியத்தை ஆண்டுதோறும் கண்டுகளித்து செல்கின்றனர். அந்த வகையில் திருப்பத்தூரை சேர்ந்த கண் பார்வையற்றோர் பள்ளியை சேர்ந்த மாணவர்கள் இன்று இந்த அருங்காட்சியகத்திற்கு நேரில் வரவழைக்கப்பட்டு புறம் தொட்டு அகமகிழ்ந்து கண்டு களித்தனர். மியூசியத்தின் நிர்வாக இயக்குனர் லட்சுமணன் ஒவ்வொரு பழமையான பொருட்களையும் கண் தெரியாத மாணவர்களை தொட வைத்து அதன் சிறப்புகள் குறித்து எடுத்துரைத்தார்.
அந்த காலத்துல எப்படி நல்லா இருக்கா போனு? போனை தொட்டு பாரு. இங்க பாரு, டயல் பண்றதுக்கு இருக்கு பாரு. இங்க கை இங்க வை, இங்க பாரு, விரல் வச்சு ரெண்டாம் நம்பர் எப்படி டயல் டோன், டயல் பண்ணி பண்ற போன் இது. ம் டயல் பண்ண. அப்படி இல்லை, இங்க வா, ஒரு விரல் இதான் ஒன்னா நம்பர்னு வச்சுக்கோ. எட்டு, இதை எடுத்து இப்படி சுத்தணும், விட்டுரு, அதுவா திரும்பி சுத்தி வரும். எப்படி இருக்கு போன்? மேட் இன் இங்கிலாந்து இது. நீ தொட்டு பாரு.
இது வந்து இன்ஜின் இது ஏறுறது இங்க இருக்கு. இங்க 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 இந்த பாருங்க. இப்ப இது வந்து வேற மாடல்ல இருக்கும். இதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் மாடல் காரு. இப்ப முதல்ல வந்த கார் இது. முத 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 முன்னாடி இருபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல உள்ள. நான் இரு ஓப்பன் பண்ணிட்டேன், ஓப்பன் பண்ணிட்டேன். இங்கிட்டு இருக்கும். இது வந்து வித்தியாசமா இருக்கும் இந்த கார். அது பேரு. நான் ஓப்பன் பண்றேன், உட்காரலாம்.
என்னப்பா உனக்கு சிக்கன் கிரேவியா ரெடி பண்ணியிருக்காங்கடா, பிரியாணியா ரெடி பண்ணியிருக்காங்கடா. இல்லை இல்லை ஏன்
என் பெயர் சபரிவாசன்.
உங்கள் பேர்?
நான் டிஇஎல்சி நடுநிலை பார்வை குறைபாடு பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்துள்ளேன். நான் பிள்ளையார்பட்டி என்ற ஊரில் பல அதிசயங்களை பார்க்க வந்துள்ளேன். கார், கேமரா, ஓல்டு ஃபோன், மாட்டு வண்டி, குதிரை வண்டி, கேமரா, நண்டு கேமரா என பல அதிசயம், பைக், சைக்கிள் என அதிசயங்களை நான் பார்க்க வந்துள்ளேன். கேட்கவும் வேறு மாதிரி இருந்தது, பார்க்க மிக மகிழ்ச்சியாக இருந்தது. நன்றி, வணக்கம்.
தொட்டு பார்த்து உணர்ந்த வரும்போது உணர்ந்த போது எப்படி இருந்தது?